பூப்பாறை பண்ணையார் எஸ்டேட்டில் தோட்ட தொழிலாளியை காட்டு யானை தாக்கிக் கொன்ற சம்பவத்தில் எதிர்ப்பை கடுமையாக்கி தோட்ட தொழிலாளிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பூப்பாறை பண்ணையார் எஸ்டேட் அலுவலகம் முன்பாக இறந்த உடலை முன்வைத்து தொழிலாளிகள் போராட்டம் நடத்தினர்.
உள்ள இருக்கிறவங்க வெளியேறி வாராரான்னு வாரு.
தொழிலாளி ஒற்றுமை சிந்தாபாத். தொழிலாளி ஒற்றுமை சிந்தாபாத். பரிமளாவுக்கு நஷ்டப்பரிகாரம் தர வேண்டும்.
போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். வேண்டும் வேண்டும்.
பண்ணையார் HML தேயிலை தோட்டத்தில் காலையில் வேலைக்கு செல்லும் வழியில் காட்டு யானை தொழிலாளியை மிதித்துக் கொன்றது. 8ஆம் தேதி திங்கட்கிழமை காலை வழக்கம் போல் தேயிலை தோட்ட வேலைக்கு செல்லும் போது எதிர்பாராமல் எதிரே வந்த காட்டு யானை கூட்டம் தொழிலாளிகள் விரட்டும் போது கால் தவறி கீழே விழுந்த தொழிலாளி பரிமளா அவர்களை காட்டு யானை மிதித்து காயப்படுத்தியது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பரிதாபமாக மரணமடைந்தார். இதனால் கோபமடைந்த தொழிலாளிகள் கம்பெனி நிர்வாகத்தில் நஷ்டஈடு வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து போராட்டம் நடத்தினர். இதில் நிர்வாகம் எங்களுக்கு எந்தவித பொறுப்பில்லை என்று கூறியதைத் தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பலனில்லாததால் காலை 11 மணி அளவில் பண்ணையார் எஸ்டேட் அலுவலகம் முன்பாக இறந்த உடலுடன் ஆணையர்கள் பூப்பாறை பண்ணையார் எஸ்டேட் அனைத்து தொழிலாளர்களும் ஒன்று சேர்ந்து போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் நஷ்டஈடு அதிகாரிகள் மற்றும் நிவாரணம் தருவதற்கு எந்தவித நடவடிக்கை எங்களால் எடுக்க இயலாது என்று தெரிவித்து வந்தனர். உயர் அதிகாரிகள் கொச்சி அலுவலகத்தில் வந்து பேசுவார்கள் என்று கூறியதைத் தொடர்ந்து இறந்த உடலை பண்ணையார் எஸ்டேட் அலுவலகத்திற்குள் கொண்டு வந்து வைத்து போராட்டத்தை தொடர்ந்தனர். காவல்துறையின் பாதுகாப்புடன் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்கள் அரசியல் கட்சி தலைவருடன் போராட்டம் நடத்தினர். அதைத் தொடர்ந்து தொழிலாளிகள் கம்பெனி நிர்வாகத்துடன் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இதற்கு முன்பு இதுபோல் விபத்துகள் நடந்தும் தொழிலாளிகள் கண்டுகொள்ளாமலும் தகுந்த நிவாரணம் வழங்காமலும் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தராமலும் தொழிலாளி விரோத நடவடிக்கை நிர்வாகம் செயல்படுவதாகவும் இதனால் இந்த தடவை இதற்கெல்லாம் சரியான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் தொடர்ந்து பல போராட்டங்கள் நடத்துவோம் என்று கூறியதைத் தொடர்ந்து நிர்வாகம் பேச்சுவார்த்தைக்கு தயாராகவும் அதைத் தொடர்ந்து தொழிலாளி யூனியன் தலைவர்கள் CPI, CPIM, Congress போன்ற கட்சிகள் முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினர்.
நாங்கள் எதுக்கு சமரம் பண்றோம்னு சொன்னா, எங்க கூட தொழிலாளியா வேலை செஞ்ச பரிமளா அக்கா வந்து நாங்கள் வேலைக்கு போகையில ஆணை விரட்டி இறந்துட்டாங்க. எங்களுக்கு அதுக்குள்ள அத்தியாவசியமான பொருட்கள் எங்களுக்கு வந்து எஸ்டேட்ல கிடையாது. அதாவது ஆம்புலன்ஸ் கிடையாது, ஹாஸ்பிட்டல் வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது. எங்களுக்குள்ள எல்லா சலுகைகளுமே எங்களுக்கு தொழிலாளிகளுக்கு கிடையாது. நாங்கள் திடீர்னு ஒரு வண்டி வாங்கினோம், அதாவது ஜீப்பு வரப்போய் தான் அந்த அக்கா அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த வண்டியில ஏற்றி மெடிக்கல் காலேஜுக்கு அங்கே ராஜகுமாரிக்கு கூட்டு போயிட்டு மறுபடியும் அங்கே முடியாம தான் ஹானாவில் கூட்டு போனாங்க. அங்கே போய் முடியாம தான் அக்கா இறந்துட்டாங்க. அந்த அக்காவை அந்த உயிர் போக போய் தான் நாங்கள் இந்த போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய சலுகை எங்களுக்கு வேணும், வாட்சர் வேணும் முதலாவது. எங்களுக்கு இந்த எஸ்டேட்ல வந்து ஒரு பாதுகாப்பு கிடையாது, எப்ப பார்த்தாலும் ஆணை வருது. அதனால எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதே மாதிரி எங்களுக்கு லைட்டு வேணும், தெரு லைட்டுகள் ஒன்று எந்த இடத்துலயுமே தெரு லைட்டு கிடையாது. எங்களுக்கு தெரு லைட் வேணும். எங்க ஆணை நிக்குதுன்னு எங்களால கண்காணிக்கவே முடியாது. ஆணை வேணும். ஆணை வீட்டு முன்னால வருது. பின்ன சின்ன பிள்ளைங்களை நாங்க படிக்க வைக்கிறோம்.
அதே மாதிரி நைட் டியூட்டிக்கு ஆளுங்க வராங்க, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. அதனால எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வேணும், தெரு லைட் வேணும், அதே மாதிரி ரோடு வசதி வேணும், மருத்துவ வசதி முக்கியமா வேணும். மருத்துவம் எங்களுக்கு இல்லாம தான் நாங்க வெளியே போகலே எங்களுடைய தொழிலாளிகள் உயிர் போகுது. அதான் காரணம்.
பரிமளா மகனுக்கு நல்ல ஒரு வேலை கம்பெனில
ஆனா பரிமள அக்காவுக்கு அந்த அக்காவுக்கு எங்களுக்கு கம்மியில இருந்து ஒரு நல்ல சலுகை செய்யணும், அவ்வளவுதான்.
நல்ல நஷ்டம்
வேற அவங்க பிள்ளைங்க படிச்சு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கட்டும்.
அவங்க பிள்ளைங்க இருக்கு படிச்சு அவங்களுக்கு அவங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்,
ஒரு ஸ்டாப்பா அந்த பிள்ளைகளை நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்டாப் வேலை கிடைக்கட்டும். ஆமா, அடுத்த தொழிலாளிக்கு எங்களுக்கு பாதுகாப்புன்னு வாட்சர், கண்டிப்பா வாட்சர் வேணும் எங்களுக்கு.
பாதுகாப்பு அவங்க
எஸ்டேட்டுக்கு நாங்க வேற வேலைக்கு இறங்க மாட்டோம், அவ்வளவுதான்.
அவங்க மகன் நல்லா படிச்சிருக்கு, அந்த பையனுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கணும் கம்பெனி.
பேர் பைலட்டு.
பைலட்டு.
சமரசம் ஏற்பட்ட தொழிலாளிகள் கோரிக்கையான 4 கோரிக்கைகள் ஏற்றுக்கொண்டு, முதல் கோரிக்கையான இறந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் அலுவலக வேலையும், இரண்டாவது நஷ்டஈடு, மூன்றாவது காலையில் தொழிலாளிகள் வேலைக்கு செல்வதற்கு முன்பு 4 பேர் கொண்ட பாதுகாவலர்கள் கொண்ட தேயிலை தோட்ட பகுதியில் யானைகள் நடமாட்டத்தை கண்காணிப்பதும், நான்காவது மருத்துவ வசதி ஆம்புலன்ஸ் வசதிகள் நிர்வாக தொழிலாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் எஸ்டேட் மேனேஜர் தலைவர்களிடம் உறுதியளித்ததை தொடர்ந்து தொழிலாளிகள் தலைவரின் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை முடித்து வைத்தனர். MEDIANET செய்திக்காக பூப்பாறையிலிருந்து முருகன்.